அந்த நாட்கள் வரப்போகுது. தாவீது வம்சத்திலிருந்து நீதி உள்ள ஒரு ராஜா வரப்போறாரு. யூதா ரட்சிக்கப்பட்டு இஸ்ரவேல் சந்தோஷமா இருக்க போற அந்த ஒரு நாள் வந்துருச்சு.
சீயோன் குமாரத்தியே, நீ சந்தோஷமாயிரு. எருசலேமே, நீ சத்தமா கத்தி பாடு. உன் ராஜா உன்கிட்ட வராரு. அவர் நீதி உள்ளவர், அவர் ரட்சிக்கிறவர், அவர் தாழ்மையுள்ளவர். அவர் உன்கிட்ட வராரு.
பெத்லகேம், நீ யூதேயால இருக்கிற ஆயிரங்களை விட சின்னவ. ஆனா இந்த உலகத்தை ஆள போற ராஜா உன்கிட்ட இருந்து தான் வரப்போறார்.
இப்போ மேசியா வந்தா யாருக்கான ஆசீர்வாதம்? நீ வெறும் ஏழு வருஷம்தான் நான் சந்தோஷமா இருந்த. மிச்சம் இருந்த அந்த எண்பத்தி நாலு வயசு வரைக்கும் தனியா வாழ்ந்து உபவாசம் பண்ணி ஜெபிச்சு கத்தரை தேடி இங்க என்ன ஆனா மாறிச்சு. ஒருவேளை மேசியா கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா நீ வாழ்ந்திருக்கலாம். உன் வாழ்க்கையே மாறி இருக்குமே. ஆனா.
நான் வாழ்ந்து முடிச்சிட்டேன். இந்த ஆசீர்வாதம் எனக்கு இல்ல. மீட்கப்பட வேண்டிய இஸ்ரவேலுக்கு, இருள்ல இருக்க இந்த சந்ததிக்கு, வேதனை சகிக்கிற நீதிமானுக்கு, ரட்சிப்புக்காகவும் மீட்புக்காகவும் காத்துட்டு இருக்க இத்தனை லட்ச கோடி பேருக்கு கர்த்தர் ஏன் அப்ப வரலன்ற கேள்விக்கு என்கிட்ட பதில் இல்லை. ஆனா கர்த்தர் சரியான நேரத்துல வருவார். என் கண்கள் அதை பார்க்கும்.
அக்கா, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? அவ கூட இப்போ வாழ்றது அவ புருஷனே கிடையாது.
இன்னும் உம்மில், இன்னும் உம்மில் நெருங்க வேண்டுமே.
ச்சே, இத்தனை பேரோட வாழ்ந்துட்டு எப்படிதான் வெளியே தலை காட்டுறாளோ.
நேச என்னை பாசம் வேண்டுமே, உயிருக்குள் அசைவாடுமே, பாவ கரைகள் போக்குமே, உயிருக்குள் அசைவாடுமே, கரைகள்
நம்ம தண்ணி எடுக்கிற இந்த கிணறு யாக்கோபு நமக்கு கொடுத்த சொத்து. இவ அதுல தண்ணி எடுத்து அதை தீட்டாக்குறா.
சுத்தமாய் பரிசுத்தமாய் இன்னும் உம்மை நெருங்கணும். ஆணி பாய்ந்த கரங்களினால் இன்னும் ஒரு விசை அணைக்கணும். கண்ணீரோடு பலனற்று நான் உமது சமூகத்தில் நிற்கிறேன். பாவமான வாழ்க்கை வேண்டாம், பரிசுத்தமாய் மாற்றுமே. உலர்ந்த எலும்புகள் அனைத்திலும் உமது பலத்தை ஊற்றுமே. கழுகை போல மீண்டும் எழும்ப எனக்குள் மீண்டும் வாருமே. பரிசுத்தமாய் பரிசுத்தமாய் இன்னும் உம்மை நெருங்கணும். ஆணி பாய்ந்த கரங்களினால் இன்னும் ஒரு விசை அணைக்கணும். வனாந்தீர பாதை போன்ற வாழ்க்கையை நீர் பாருமே. என்னை வெறுத்து உலகம் மறந்து மீண்டும் ஒரு விசை கேட்கிறேன். உலர்ந்த எலும்புகள் அனைத்திலும் உமது பலத்தை ஊற்றுமே. கழுகை போல மீண்டும் எழும்ப எனக்குள் மீண்டும் வாருமே. பரிசுத்தமாய் பரிசுத்தமாய் இன்னும் உம்மை நெருங்கணும். ஆணி பாய்ந்த கரங்களினால் இன்னும் ஒரு விசை அணைக்கணும்.
உம்மில் இன்னும் உம்மில் நெருங்க வேண்டுமே. நேசக்கரங்கள் என்னை அணைக்க பாசம் வேண்டுமே. உயிருக்குள் அசைவாடுமே, பாவக்கரைகள் போக்குமே. உயிருக்குள் அசைவாடுமே, பாவக்கரைகள் போக்குமே. பரிசுத்தமாய் பரிசுத்தமாய் இன்னும் உம்மை நெருங்கணும். ஆணி பாய்ந்த கரங்களினால் இன்னும் ஒரு விசை அணைக்கணும். உன் துக்கமெல்லாம் பறந்து போகும் பாரு, பறந்து போகும் கண்ணீர் எல்லாம் மறக்க செய்வார். ஆயிரம் நாட்கள் எங்கோ கழித்தாலும் அரியணை போலே தகுமா? எத்தனை ராகம் நான் இசைத்தாலும் உன் நாமம் என்னை சொல்லுமா? புது புதுசா துதிகள் பிறக்குது, மனசார ரக்க கட்டி பறக்குது, ஆனந்த தாமர பூக்குது என் வாழ்வின் நன்மையே. உம்மை நினைச்சாலே, உம்மை நினைச்சாலே, உசுருக்குள் மனசுக்குள்ளும் ஏனோ சிலிர்க்குது, ஏனோ சிலிர்க்குது. உம்மை நினைச்சாலே, உம்மை நினைச்சாலே, உசுருக்குள் மனசுக்குள்ளும் ஏதோ பறக்குது, ஏதோ பறக்குது.